Welcome to Salem Sundari channel. இப்போ நம்ம ரோட்டு கடை தக்காளி சட்னி பண்ண போகிறோம். வாங்க அது எப்படி செய்யலான்னு பார்க்கலாம். ஒரு டீஸ்பூன் சோம்பு, 10 பல்லு பூண்டு, ஒரு 7 வரமிளகா, 100 கிராம் சின்ன வெங்காயம். இப்போ இது எல்லாம் கொர கொரப்பாக அரைச்சிட்டு வந்துடலாம். இப்போ கொர கொரப்பாக அரைச்சாச்சு பாருங்கள். இதோட ஒரு 4 தக்காளி சேர்த்து அரைச்சிக்கலாம். 4 தக்காளி இதை கட் பண்ணி போட்டு அதையும் லைட்டாக ரொம்ப வலுவலுன்னு அரைச்சிடக்கூடாது. இப்போ அரைச்சாச்சு. இதுக்கு நம்ம ஒரு தாளிப்பு கொடுத்து பாருங்கள் எப்படி இருக்குன்னு. இப்போ இதை எப்படி நம்ம செய்கிறதுன்னு பார்த்துடலாம். ஒரு 1/4 டீஸ்பூன் கடுகு போட்டுக்கலாம். அரை டீஸ்பூன் உளுந்தம்பருப்பு, 1/4 டீஸ்பூன் பெருங்காயத்தூள், 2 இனுக்கு கருவேப்பிலை, ஒரு 1/4 டீஸ்பூன் மிளகாய்த்தூள். கருக விட்டுறக்கூடாது, நல்லா தீய சிம்மில் வச்சுக்கோங்க. இப்போ அந்த அரைச்ச விழுதை போட்டுடலாம். பச்சை வாடை போக நல்லா வதக்குங்க. இது ஏன்னா எல்லாமே பச்சையாகவே அரைச்சிருக்கனால நல்லா வதக்கி எண்ணெய் பிரிஞ்சு வரட்டும். அதுக்கப்புறம் நம்ம தண்ணி ஊற்றிக்கலாம். இப்போ நல்லா வதக்கி பச்சை வாடை போய் இங்கே பாருங்கள், எண்ணெய் நல்லா அந்த ஓரத்தில் பாருங்கள் நல்லா தெளிஞ்சு வந்துருச்சு. இப்போ என்ன பண்ணலாம், நம்ம அந்த அரைச்ச ஜார்லேயே ஒரு ஜார் தண்ணி கலந்து ஊற்றலாம். இப்போ அந்த குழம்புக்கு தேவையான அளவு கொஞ்சம் கல் உப்பு போட்டு ஒரு 5 நிமிஷம் நல்லா சல சல சலன்னு கொதிக்கட்டும். இப்போ 5 நிமிஷமாக நல்லா கொதிச்சிருச்சு பார்த்துக்கோங்க. இப்போ இதில் ஒரு சீக்ரெட்டு பொருள் சேர்க்க போகிறோம். அது என்னன்னு வாங்க போய் பார்க்கலாம். ஒரு கரண்டி இட்லி மாவு. இட்லி மாவை ஒரு பாத்திரத்தில் விட்டுக்கோங்க. இதில் ஒரு அரை கிளாஸ் தண்ணி விட்டுக்கோங்க. விட்டு நல்லா கரைச்சிக்கோங்க. நல்லா கரைச்சிட்டு இப்போ பாருங்கள், நல்லா தண்ணி விட்டு நல்லா தண்ணியாக கரைச்சாச்சு. இப்போ இந்த 5 நிமிஷம் கொதிச்சிச்சு இல்லைங்களா, அந்த தக்காளி இதில் ஊற்றிடலாம். ஊற்றி நல்லா கலந்து விட்டுருங்க. கலந்து ஒரு 5 நிமிஷம் கொதிக்கட்டும். இப்போ திரும்பி நல்லா தண்ணி விட்டு கலந்தாச்சு. இங்கே பாருங்கள், இப்போ இது இந்த சட்னி வந்து ஒரு ஷைனிங் கொடுக்குது இல்லைங்களா, அது எல்லாமே இந்த மாவுனுடைய வேலை தான். இப்போ இது ஒரு 5 நிமிஷம் கொதிக்கட்டும். அதுக்கப்புறம் பார்க்கலாம். தீயை மீடியமாக வச்சு கொதிக்க வைங்க. ஃபுல்லாக வச்சிங்கன்னா டக்குன்னு திக்காக போயிடும், அதை வத்தியும் போயிடும். இப்போ இதில் உப்பு காரம் எல்லாம் செக் பண்ணிக்கோங்க.
இப்போ 5 நிமிஷம் நல்லா கொதிச்சிருச்சுங்க. பார்த்தீங்களா? தீயை மீடியமாக வச்சு கொதித்து எண்ணெயெல்லாம் அப்படியே ஓரமாக தெளிஞ்சு வந்துருச்சு பாருங்கள். எப்படி இருக்குன்னு நல்லா தெளிஞ்சு வந்துருச்சுங்களா? இப்போ கடைசியாக கொத்தமல்லி தழை போட்டுடலாம். போட்டுட்டு அவ்வளோதான், ஸ்டவ் ஆஃப் பண்ணிடலாம். இப்போ அருமையான ரோட்டு கடை தக்காளி சட்னி ரெடி. இதே மாதிரி செஞ்சு பாருங்கள். அதே மாதிரி நல்லா நைஸாக அரைச்சிடாதீங்க. நான் புதுசாக சமைக்கிறவங்களுக்காக இது வந்து சொல்கிறேன். வந்து மிளகாயும் சோம்பும் போட்டு லைட்டாக ஒரு கொர கொரப்பாக அரைச்சிருங்க. அதுக்கப்புறம் பூண்டு வெங்காயத்தை போட்டு அரைச்சிருங்க. அதுக்கப்புறம் கடைசியாக தக்காளி பழத்தை போடுங்க, அதையும் போட்டு அரைச்சிருங்க. மொத்தத்தில் ஒரு 90% தான் அரைக்கணும். அதாவது இப்போ இட்லி மாவெல்லாம் எப்படி சொல்கிறோம் இல்லைங்களா, ரவையை விட கொஞ்சம் நைஸாக அந்த மாதிரி வலு வலு வலுன்னு அரைச்சிடக்கூடாது, நல்லா இருக்காது. இதே மாதிரி நீங்கள் ஒரு தடவை இட்லி தோசைக்கு எல்லாத்துக்குமே நல்லா இருக்கும். ட்ரை பண்ணி பார்த்துட்டு கமெண்ட்ஸில் போய் உங்கள் கருத்துக்களை சொல்லுங்கள். Thank you.